இந்த நடிகர் நடிகைகளை டார்கெட் பண்ணுறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு லாபத்துக்காக தான். ஆமாம், நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா ரகசியங்கள் காக்கப்படணுன்றதுக்காகவே சில பேர் வந்து இந்த மாதிரி கோட் வேர்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸ்ரீகாந்த் வந்து அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கும்போது ஆக்டர் கிருஷ்ணாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய செல்ஃபோனில் இருக்கிற அந்த குறுஞ்செய்திகள் இது எல்லாமே வந்து அழிக்க, வாட்ஸ்அப் செய்திகள் இது எல்லாமே வந்து அழிச்சிருக்காங்க.
வாட்ஸ்அப் இது நான் தப்பு பண்ணலன்னா எதுக்கு இதெல்லாம் டெலீட் பண்ணணும் சொல்லுங்க?
அதெல்லாம் டெலிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ அதுலேயே சிக்கியிருப்பாரு, டெலீட் பண்ணாலே இப்போ சிக்கியிருப்பாரா?
ரொம்ப மறுபடியும் வந்து ரிட்ரைவ் பண்ணிட்டு தானே சொல்கிறாங்க. இந்த கோட் வேர்டெல்லாம் வந்து கஞ்சாவுக்காக தான் வந்து கிருஷ்ணா மட்டுமா இல்லை கிருஷ்ணாவை தொடர்ந்து பல நண்பர்களோட தொடர்பு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது
பல நடிகைகளும் சிக்குவாங்க,
அப்படின்ற ஒரு பேச்சும் வந்து இப்போ வந்து அடிப்படுது. இந்த போதை வழக்கில்
மூன்று எழுத்து நடிகையும் சிக்குவாங்க அப்படின்றாங்க.
ஒரு தப்பான ஒரு விஷயத்த கையில் எடுத்துக்கிட்டு வரும்போது நடிகர்கள், ஒரு சில நடிகர்கள் நடிகைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் யோசிக்கணும் இல்லையா?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து இப்போ வந்து நடிகர் ஸ்ரீகிருஷ்ணாவும் சிக்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 22, 24 மணி நேரம் விசாரணை தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. மேற்கொண்டு விசாரணை பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
இன்றைக்கி இந்த போதைப் பொருள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கு, மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு சினிமா துறையில்.
அதுவும் சினிமா துறையில்
இது இந்த போதைப் பொருள் நெட்வொர்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எது வரைக்கும் வந்து இதனுடைய நெட்வொர்க் இருக்குது அப்படின்ற வந்து பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஆப்பிரிக்கா நாட்டு வரைக்கும் வந்து போயாச்சு. அதாவது உலக அளவில் இந்த நெட்வொர்க் வந்து இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியுது.
பெரிய போதைப் பொருள் மாஃபியா தான் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு.
இதில் மிகப்பெரிய ஒரு மாஃபியா, இதில் வந்து மிகப்பெரிய ஒரு பணமே வந்து பண்ணியிருக்கிற தெரியுது.
ஆமாம் ஆமாம்,
இந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கும்போது கிருஷ்ணா அப்படின்றவர் வந்து ஆக்டர் கிருஷ்ணாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விசாரணை வலயத்துக்குள்ளே வந்திருக்காரு. விசாரணை வலயத்துக்குள்ளே வரும்போது இவர் வந்து இப்போ ஏதோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கோட் வேர்டு வந்து இவர் வந்து யூஸ் பண்ணார் அப்படின்ற அந்த கோட் வேர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த போதைப் பொருள் வாங்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டதா இல்லை வேறு எதுக்காவது பயன்படுத்தப்பட்டதா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து விசாரணையில் வந்து இப்போ வந்து விசாரணை செஞ்சுட்டு வராங்க போலீஸு.
அந்த போதைப் பொருள் வாங்குறதுக்கு
இவர் வந்து அந்த கிருஷ்ணா அப்படின்றவர் வந்து டிரைவர் மூலிமா வந்து அந்த கெவின் அப்படின்ற ஒருத்தர் மூலிமா வந்து வாங்கியிருக்கிறதாவும், ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கெவின் என்றவர் வந்து பிரதீப் குமார் அப்படின்றவருடைய கூட்டாளி அப்படின்ற மாதிரி விசாரணையில் வந்து சில விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்கிறதா சொல்லப்படுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் கிருஷ்ணா அப்படின்ற actor krishna வந்து அதாவது வந்து தன்னுடைய செல்ஃபோனில் இருக்கிற அந்த குறுஞ்செய்திகள் இது எல்லாமே வந்து அழிக்க, வாட்ஸ்அப் செய்திகள் இது எல்லாமே வந்து அழிச்சிருக்காங்க.
வாட்ஸ்அப் இது
அழிச்சதெல்லாம் வந்து அந்த செல்ஃபோனை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி அது வந்து ரெட்ரைவ் பண்ணி இன்றைக்கி வந்து இதில் வந்து கோட்வேர்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோட்வேர்டெல்லாம் வந்து கஞ்சாவுக்காக தான் வந்து பயன்படுத்தப்பட்டதா இல்லை வேறு ஏதாவது பயன்படுத்தப்பட்டதா அப்படின்ற ஒரு கோணத்தில் வந்து விசாரணை செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் அவருடைய டிரைவர் மூலிமா நடந்திருக்கிறதா வந்து விசாரணையில் வந்து தெரிய வந்து மேனேஜர் டிரைவர் அவர் மூலிமா வந்து தெரிய வருது அப்படின்றத வந்து சொல்லப்படுது.
அதாவது கிருஷ்ணாவோட மேனேஜர் டிரைவர்னு சொல்கிறாங்க.
இந்த கேஸில் பொறுத்த வரைக்கும் மறுபடியும் வந்து போலீஸ் வந்து சம்மன்ஸ் வந்து அனுப்பி தேவைப்படும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆக்டர் கிருஷ்ணாவையும் வந்து மறுபடியும் விசாரணைக்கு உட்படுத்தலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து இன்றைக்கி விசாரணை நடந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த கேஸு கிருஷ்ணா மட்டுமா இல்லை கிருஷ்ணாவை தொடர்ந்து பல நண்பர்களோட தொடர்பு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது
பல நடிகைகளும் சிக்குவாங்க,
அப்படின்ற ஒரு பேச்சும் வந்து இப்போ வந்து அடிப்படுது. இந்த போதை வழக்கில் இந்த
3 எழுத்து நடிகையும் சிக்குவாங்க அப்படின்றாங்க. ஏதோ புதுசு புதுசாக சொல்கிறாங்க.
போதை கலாச்சாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில நடிகர்கள், தொழிலதிபர்கள் எல்லாருமே வந்து சிக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஏன்னா இதில் யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்றது விசாரணை போக போக தான் வந்து தெரியும். இன்றைக்கி வந்து காவல்துறை நிறைய இதெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் வந்து கான்டாக்டில் வந்து இவங்கெல்லாம் வந்து இருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருகருகில் இருக்கிற காவல்துறையில் வந்து கூப்பிட்டு வச்சு விசாரணை செஞ்சுட்டு வர்றதா வந்து சொல்லப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் காவல்துறைக்கு வர முடியாதவங்களை வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோன் மூலியமாகவும் வந்து விசாரணை செஞ்சுட்டு வர்றாங்க. அதன் மூலிமா சில தகவல்களை வந்து திரட்டிட்டு வர்றாங்க. இந்த தகவல்கள் திரட்டப்படுகிற அத்தனை விஷயங்களும் வந்து ஒன்று சேர்த்து இதில் வந்து உண்மையான விஷயங்கள் என்ன அப்படின்றது எல்லாமே வந்து பின்னாடி வந்து தெரிய வரும்.
இல்லை, இதில் வந்து கிருஷ்ணா கைது செய்யப்படுவாரா சார்? ஏன்னா கிட்டத்தட்ட கேரளாவில் இருந்து தான் தூக்கியிருக்காங்க தமிழக காவல்துறை. அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தால் இங்கே விசாரணை போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 24 மணி நேரம் விசாரணை தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது எதுக்கு ஒரு நேரம் விசாரணை?
ஏன்னா இந்த விசாரணை வந்து பார்த்திங்கன்னா அவர் டைரெக்டாக வந்து இந்த கேசஸில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காரு அப்படின்ற தகவல் வந்து இன்னும் முழுமையாக கிடைக்காம இருக்கலாம் காவல்துறைக்கு. முழுமையாக தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்றத விஷயம் வந்து தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவர் வந்து இந்த கேஸில் வந்து கைதாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அவருக்கு வந்து அவருக்கு அவர் சாட்சி எவிடன்ஸ் வேணும் இல்லையா? அந்த சாட்சி எவிடன்ஸ் வந்து அவர் வந்து இப்போ வந்து போலீஸ் தரப்பில் வந்து சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த செல்ஃபோனு, இந்த வாட்ஸ்அப் மெசேஜஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே டெலிட் பண்ணிட்டாரு.
இல்லை, எதுக்கு டெலீட் பண்ணணும் சொல்லுங்க பாப்போம்.
எதுவுமே வந்து இல்லை.
நான் தப்பு பண்ணலன்னா எதுக்கு இதெல்லாம் டெலீட் பண்ணணும் சொல்லுங்க?
அதெல்லாம் டெலிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ அதுலேயே சிக்கிருப்பாரா? டெலீட் பண்ணாலே இப்போ சிக்கிருப்பாரா?
இல்லை இல்லை, அது டெலிட் இப்போ மறுபடியும் வந்து ரிட்ரைவ் பண்ணிட்டு தானே சொல்கிறார். இன்றைக்கி டெக்னாலஜி எங்கேயோ நிறைய வளர்ந்துருச்சு.
ஆமாம், என்னதான் டெலீட் பண்ணால் ரெக்கவர் பண்ணி எடுத்துடலாம்.
என்னதான் டெலீட் பண்ணாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டெக்னாலஜி மூலிமா வச்சு நம்ம வந்து ரெக்கவரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாதிரி தான் இப்போ எல்லாமே எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கும்போது அந்த தகவல்கள் எல்லாம் மேட்ச் பண்ணி தான் இன்றைக்கி வந்து விசாரணை வந்து நடந்துட்டுருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இன்ஸ்டாகிராமு, இந்த Facebook, அவர் என்னென்ன சோஷியல் மீடியாவில் வந்து தொடர்புகள் இருந்தாலும் அது மொத்தமே வந்து என்கொயரி பண்ணுவாங்க. ப்ளஸ் அவருடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. யாருக்கிட்ட எல்லாமே தொடர்புகள் இருந்தாலும் அவங்கக்கிட்ட எல்லாமே வந்து விசாரணை செய்வாங்க. இவர் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கோட் வேர்டு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கோட் வேர்டு எதுக்காக, அந்த கோட் வேர்டு வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக பயன்படுத்தப்பட்டது?
ஏதோ பில்லு பில்லுங்கிறாங்களாம்.
கோட் வேர்டு வந்து பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லையே இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா.
இல்லை, ஓப்பனாக கேட்க முடியாதுல்ல சார். ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் சினிமா பிரபலங்கள் ஓப்பனாக இது மாதிரி எனக்கு இந்த பாக்கெட் வேணும் அப்படின்னு கேட்டால் ஈஸியாக மாட்டிக்குவான்னு தெரியும். ஸோ அப்படிங்கும்போது அதுக்காக கூட அந்த கோடோட யூஸ் பண்ணியிருக்கலாம்ல.
ஆமாம், நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா ரகசியங்கள் காக்கப்படணுன்றதுக்காகவே சில பேர் வந்து இந்த மாதிரி கோட் வேர்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ தப்பு பண்ணுறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுலேயே கோட் வேர்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டாலே அதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பாக.
கோட் வேர்டு அப்படின்றது வந்துட்டாலே ஏதோ ஒன்று இருக்குது, அதை மறைக்கணுன்றதுக்காக கோட் வேர்டு யூஸ் பண்ணுறாங்க. அப்போது அந்த கோட் வேர்டு எதுக்காக பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணும்போது அதில் எவனாச்சும் ஒருத்தன் வந்து அவனுடைய நெருங்கின நண்பர்கள் இல்லை வேறு யாராச்சும் ஒருத்தர் இந்த கோட் வேர்டு நாங்கள் இதுக்காக தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ கிருஷ்ணாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விசாரணை வலயத்துக்குள்ளே வந்து கைது செய்யப்படலாம்.
ஆனால் இப்போ இந்த சினிமா துறையில் இந்த போதை மாஃபியா வந்து பெருசாக போயிட்டு இருக்கு சார். என்ன சார் அடுத்தது செயின் லிங்காக போயிட்டு இருக்கு. நேற்று வரையும் ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் பேசியிருந்தா இன்றைக்கி வந்து திரும்ப ஸ்ரீகிருஷ்ணா, அதுக்கப்புறம் எத்தனை நடிகை நடிகைகள் மாட்ட போகிறாங்கன்னு தெரியல. இது எப்படி சார் இதுக்கு வந்து இல்லை குறி வைக்கிறாங்களா? போதை மாஃபியா வந்து நடிகை நடிகைகளை மெயினாக குறி வைக்கிறாங்களா எப்படி சார்?
இல்லை, இது வந்து போதை மாஃபியான்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கிற ஒரு பிரச்சனை இது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிகர் நடிகைகள் வந்து ஈஸியாக இப்போ இதில் வந்து வந்து சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கேரளாவில் வந்து ஒரு பிரச்சனை நடந்தது. அதுக்கப்புறம் வந்து நார்த்தில் கூட ஒரு நடிகருடைய மகன் வந்து இந்த பிரச்சனை வந்து மாட்டினதாக வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்களை, அதாவது சாதாரண மக்கள்கிட்ட வந்து இந்த போதை மாஃபியா வந்து கான்டாக்ட் பண்ணி பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு வந்து பார்க்குறாங்க. யார்கிட்ட வந்து பணம் அதிகமாக கிடைக்கும், இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட, நடிகர்கள் கிட்ட தான் வந்து கிடைக்கும். பாவம் அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது தெரியாமல் வந்து இந்த புதைக்குழியில் வந்து விழுந்துட்டு கிடக்குறாங்க.
ஸோ இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா போதை எதுக்காக விற்கிறான்? அவன் பணம் சம்பாதிக்கணும்.
ஆமாம்.
பணம் சம்பாதிச்சு அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்ற ஆசையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போதையினுடைய கலாச்சாரத்துக்கே வந்து அவங்க வியாபாரத்துக்கே அவங்க வர்றாங்க. ஒரு தப்பான ஒரு விஷயத்த கையில் எடுத்துக்கிட்டு வரும்போது நடிகர்கள், ஒரு சில நடிகர்கள் நடிகைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் யோசிக்கணும் இல்லையா? அவன் அதுக்காக தான் வர்றான், நம்மளை பாழ் பண்ண தான் வர்றான், நம்ம அந்த போதைப் பொருளில் வந்து நம்ம சிக்காமல் இருக்கணுன்றதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒதுங்க தான் பார்க்கணும். அதை ஒதுங்காமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அதை வந்து அந்த நடிகர் நடிகைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து சிக்கிட்டு இருக்கிறதுன்றது வந்து தப்பான ஒரு விஷயம் தானே.
இல்லை, இவங்கள தான் சார் வாண்டடாக போகிறாங்க. எல்லா பாட்டிலையும் இப்போ போதைப் பொருள் பயன்படுத்தப்படுது, ஓப்பனாக தெரியுது. அப்படியே இவங்கள தானே போகிறாங்க வாய்ப்புக்காக, மற்றபடி கான்டாக்டுக்காக இவங்கள தானே போகிறாங்க.
இல்லை, போதை நம்ம வந்து ஏற்கனவே கூட பேசியிருக்கோம். போதைன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஸ்ரீகாந்த் விஷயத்தில் கூட பார்த்திங்க அப்படின்னா பணம் கேட்டிருக்காரு, அந்த நேரத்தில் வந்து இது வந்து லாக் ஆகிருக்காங்க. ஓகே. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கூட பட வாய்ப்புகளுக்காக வந்து சில பேர் வந்தாங்கன்னா கூட வாய்ப்புகள் வரும்போது வந்து வாய்ப்புகள் தேடி அவங்க வர்றாங்க. அவங்கள வந்து இந்த போதை அப்படின்ற ஒரு கலாச்சாரத்தில் வந்து இழுத்து விட்டு அவங்களுடைய வாழ்க்கை சீரழிக்கப்படுது. புரியுதுங்களா? ஸோ இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களை டார்கெட் பண்ணுறதே, இந்த நடிகர் நடிகைகளை டார்கெட் பண்ணுறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு லாபத்துக்காக தான் தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை இதில்.
கண்டிப்பாக சார், அடுத்த கடை விசாரணை என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
நன்றி.